அப்ப இந்த இடத்துல இமாம் தபரி ரஹிமஹுல்லா என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த சூரா எந்த பின்னணியிலே இறக்கப்பட்டது என்று சொன்னால், குறைஷிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதன் பக்கம் அழைக்கிறார்களோ, அதாவது தன்னுடைய நுபுவத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நான் அல்லாஹுவின் புறத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய தூதராக இருக்கிறேன், அதை நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும், உங்களுடைய மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அங்கே சொர்க்கம் நரகம் இருக்கிறது, இவற்றை நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும், அதற்கு பிறகு நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய மார்க்கத்தின்படி நீங்கள் வாழ்க்கை வாழ வேண்டும், ஹலாலை ஹலாலாக ஹராமை ஹராமாக ஏற்று வாழ வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு கொடுத்தார்கள் அல்லவா? அது விஷயமாக குறைஷிகள் நபி இடத்திலே தர்க்கம் செய்தார்கள், வாதம் செய்தார்கள், சண்டை போட்டார்கள், அதை மறுத்தார்கள். ஆகவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி இடத்துல கேட்கிறான், நபியே, நீங்க எவ்வளவு ஒரு உண்மையின் பக்கம், மகத்தான ஒரு செய்தியின் பக்கம் இந்த மக்களை அழைக்கிறீர்கள், அந்த மக்களோ அது விஷயத்திலே தங்களுக்குள் கருத்து வேற்றுமை கொண்டு தங்களுக்குள் சண்டை செய்து கொண்டு ஒருவர் அதை ஏற்றுக்கொள்கிறார், இன்னொருவர் அதை மறுக்கிறாரே, மறுக்கக்கூடிய மக்கள் எவ்வளவு பெரிய கைசேதத்திலே நஷ்டத்திலே இருக்கிறார்கள் என்று கருத்துப்பட அல்லாஹு தஆலா இந்த சூறாவை ஆரம்பிக்கிறான். அம்ம யதஸாஅலூன் அனின் நபையில் அஸீம். அவர்கள் தங்களுக்குள் கேலி கிண்டலாக, அதாவது மறுக்கக்கூடியவர்களாக பேசிக்கொள்வது அது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல, மனிதர்கள் சொல்லக்கூடிய செய்தி அல்ல, கற்பனையாக கவிஞர்கள் சொல்லக்கூடிய செய்தி அல்ல, அல்லது கதை எழுதக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி அல்ல. மாறாக படைத்த இறைவனாகிய நான், உண்மையை மட்டுமே சொல்லக்கூடிய உண்மையாளனாகிய நான் அவர்களுக்கு சொல்லக்கூடிய, அவர்களுடைய நன்மைக்காக சொல்லக்கூடிய அனின் நபையில் அதீம், மிக மகத்தான ஒரு செய்தியை பற்றி அல்லவா இவர்கள் சந்தேகம் கொள்கிறார்கள். சரி, இப்ப அடுத்து இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தொடர்ந்து விளக்கம் சொல்கிறார்கள். இந்த இடத்துல இரண்டாவது வசனத்திலே அனின் நபையில் அதீம், மகத்தான காரியம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறானே, இந்த மகத்தான காரியம் என்றால் என்ன? நம்ம உங்களுக்கு விளக்கங்கள்ல ஓரளவுக்கு பல விஷயங்களை சொல்லிட்டோம். இருந்தாலும் தஃப்சீரின் அடிப்படையில, அதாவது குறிப்பிட்டு சில விஷயங்களை சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு ஆயத்துக்கும் அதற்கு நம்முடைய முஃபஸ்ஸிர்கள், அதாவது சஹாபாக்கள், தாபிஈன்கள் கூறிய அந்த கருத்தையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த தஃப்சீர்ல பார்த்து கொண்டே செல்வோம். இப்ப அனின் நபையில் அதீம், மிக மகத்தான செய்தி என்று எது குறித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான் என்றால், கவனிங்க, அதாவது இமாம் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தாபிஈன்கள மிக முக்கியமானவங்க, அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அல் குர்ஆன், இந்த இடத்துல மகத்தான செய்தி என்பது குர்ஆனை அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான்.
அதாவது குர்ஆனை யார் மறுத்தார்களோ, சந்தேகப்பட்டார்களோ, இது அல்லாஹ்வுடைய கலாம் என்பதிலே யாருக்கு சந்தேகம் இருந்ததோ அவர்களை எச்சரித்து இந்த சூறாவிலே அல்லாஹ் பேசுகிறான் என்பதாக இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள். அடுத்ததாக கதாதா ரஹிமஹுல்லா, இவர்களும் தாபிஈன்களிலே மிக முக்கியமானவர், தஃப்சீர் கலையினுடைய பெரிய அறிஞர். அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அனின் நபையில் அதீம், மிக மகத்தான செய்தி என்று அல்லாஹு தஆலா எதை சொல்கிறான் என்றால், அல் பஅஸ் பஅதல் மௌத், மரணத்திற்கு பிறகு எழுப்பப்படக்கூடிய விஷயத்தை அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதில் காஃபிர்களுக்கு சந்தேகம் இருந்ததல்லவா, அந்த சந்தேகத்தை அல்லாஹு தஆலா இந்த இடத்திலே குறிப்பிடுகிறான். அதுபோன்று இப்னு ஸைத் என்ற தாபிஈ அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், யௌமுல் கியாமா, மறுமை நாளை குறித்து. அதாவது அந்த காஃபிர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், ஹாதல் யௌமுல்லதி தஸ்அமூன அன்னனா நுஹ்யா ஃபீஹி வ அபாஉனா கால ஃபஹும் ஃபீஹி முக்தலிஃபூன். அதாவது இப்படி ஒரு நாளை பற்றி பேசுறீங்களே, நாமும் நம்முடைய மூதாதைகளும் எழுப்பப்படுவோம் என்று, அது என்ன நாளுப்பா, அது என்ன மறுமை நாளுன்னு சொல்லி புதுசா நீங்க சொல்றீங்க. மா சமிஅனா பி ஹாதா ஃபி ஆபாஇனல் அவ்வலின், நம்முடைய மூதாதைகள் எல்லாம் அதை பற்றி பேசவில்லையே, இது என்ன ஒரு புதிய விஷயத்தை சொல்றீங்க. இன் ஹாதிஹி இல்லா ஹயாத்துனா துன்யா நமூத்து வ நஹ்யா வமா நஹ்னு பிமப்ஊஸின். இதான் உலக வாழ்க்கை, சாப்பிட்றோம், குடிக்கிறோம், கல்யாணம் முடிக்கிறோம், புள்ள பக்கிறோம், நம்ம வாழ்றோம், மூத்தா போறோம், அவ்வளவுதான் வாழ்க்கை. அது என்ன செத்து போனதுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை? இப்படி சந்தேகப்பட்டார்கள் அல்லவா, அவர்களை குறித்து அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்து, அதாவது அவர்கள் மறுமையை பற்றி கேலி கிண்டல் செய்தார்கள், அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கை செய்கிறான் என்று இப்னு ஸைத் ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள். ஆக அதாவது முஜாஹித் ரஹிமஹுல்லா அன் நபவுல் அதீம் என்பதற்கு குர்ஆன் என்று சொல்கிறார்கள். கத்தாதா ரஹிமஹுல்லா அன் நபவுல் அதீம் என்பதற்கு அல் பஅஸ் பஅதல் மௌத், மரணத்திற்கு பிறகு எழுப்பப்படுவதை சொல்கிறார்கள். இப்னு ஸைத் ரஹிமஹுல்லா அவர்கள் யௌமுல் கியாமா என்று சொல்கிறார்கள். இந்த கடைசியில் உள்ள ரெண்டு கருத்தும் ஒரு நெருக்கமான கருத்து தான். மரணத்திற்கு பிறகு எழுப்பப்படுவதும் மறுமை நாள் என்பதும் ஒரே கருத்து தான். இப்ப முஜாஹித் ரஹிமஹுல்லா குர்ஆன் என்று சொன்னார்களே, இப்ப இந்த குர்ஆன் என்று சொன்னதற்கும் மறுமை என்று சொன்னதற்கும் இடையில ஏதாவது முரண்பாடு இருக்கா என்று சொன்னால் முரண்பாடு கிடையாது. ஏன்? குர்ஆன் என்று சொல்லும் பொழுது அந்த குர்ஆன் என்பது ஒரு பொதுவானது, அதுக்குள்ளார மறுமையும் வந்துடும், அல்லாஹ்வை பற்றிய செய்திகளும் வந்துடும், நபியை பற்றிய செய்திகளும் வந்துடும், மறுமையில சொல்லப்பட்ட சொர்க்க நரகம் எல்லாமே வந்துடும். அப்ப பின்னாடி சொல்லக்கூடிய கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்களும் இப்னு ஸைத் ரஹிமஹுல்லா அவர்களுடைய கூற்றும் இருக்கிறதே, பொதுவான ஒன்றிலிருந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை சொல்கிறார்கள். முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் மறுமையையும் உள்ளடக்கிய, அதுபோக இன்னும் பல உண்மைகளை உள்ளடக்கிய குர்ஆன் என்று மொத்தமாக விளக்கம் சொல்கிறார்கள். ஆக இந்த அதாவது இரு வகையான தஃப்சீர்களுக்கும் இடையில எந்த விதமான முரண்பாடும் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஹைர். அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த மூன்றாவது வசனத்தில் என்ன சொல்கிறான்? அல்லதி ஹும் ஃபீஹி முக்தலிஃபூன். இவ்வளவு ஒரு மகத்தான விஷயம், அது குர்ஆனிலே பல ஆதாரங்களை கொண்டு உண்மைப்படுத்தப்படுகிறது. இருந்தும் இவர்கள் அது விஷயமாக தங்களுக்குள் கருத்து வேற்றுமை கொள்கிறார்களே, இஃப்திலாஃப், நீ சொல்றது தப்பு என்று மறுக்கின்றார்களே. அதாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களை ஈமான் கொண்ட மக்களும் மறுமையை உண்மை என்று நம்புகிறார்கள், குர்ஆனை உண்மை என்று நம்புகிறார்கள். ஆனால் இந்த குறைஷி மக்களோ அவர்களை சேர்ந்தவர்களோ இதை மறுக்கிறார்களே, பொய்ப்பிக்கிறார்களே என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அல்லதி ஹும் ஃபீஹி முக்தலிஃபூன். அதாவது இரண்டு வகையாக மக்கள் ஆகிவிட்டார்கள். ஒரு கூட்டம் முசத்திக், அதை உண்மை என்று ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். இன்னொரு கூட்டம் முகத்திபுன், அதை பொய் என்று மறுக்கக்கூடிய பொய்யர்கள். அவர்கள் உண்மையை மறுக்கின்ற காரணத்தால் அவர்களும் பொய்யர்கள், பொய்ப்பிக்கிறார்கள். ஆகவே ரெண்டு பேருமே அவர்களுக்கு வரும். யாருக்கு? நிராகரிப்பாளர்களுக்கு.